திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நிலவேம்பு பயன்கள். நிலவேம்பு என்பதே இந்தியா, இலங்கை மற்றும் பிற தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் இயற்கை வளம் நிறைந்த காடுகளில் விளைகின்ற ஒரு அற்புத மூலிகை செடியாகும். பன்னெடுங்காலமாகவே நிலவேம்பு சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வந்தாலும் சமீப வருடங்களில் டெங்கு ஜுரத்திற்கு எதிராக நிலவேம்பு கஷாயம் மருந்தாக பயன்படுத்தப்பட்ட பிறகே இந்த மூலிகை பற்றி பலரும் அறிந்து கொண்டுள்ளனர். நிலவேம்பு கஷாயம் என்பது நிலவேம்பு, வெட்டிவேர், விலாமிச்சை வேர், சந்தனம், கோரைக்கிழங்கு, பேய்ப்புடல், பற்படாகம், சுக்கு, மிளகு ஆகியவற்றின் மிக சரியான விகிதத்தில் தயாரிக்கப்படும் கலவையே நிலவேம்பு குடிநீர் அல்லது நிலவேம்பு கஷாயமாகும். டெங்கு ஜுரம் என்பது டெங்கு வைரஸ் சுமந்து திரியும் கொசுக்கள் மனிதர்களை கடிக்கும் போது மனிதர்களுக்கு பரவி கடுமையான காய்ச்சல், உடல் வலி, இரத்தம் உறையும் நிலை குறைத்தல் ஆகியவற்றை உண்டாக்கி மரணத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கொடிய வியாதி. இந்த வியாதிக்கு ஆங்கில மருந்துகளை காட்டிலும் அதிக வீரியத்துடன் செயல்படும் மருந்தாக நிலவேம்பு இருக்கிறது. நிலவேம்பில் இருக்கும் வேதிப்பொருள் டெங்கு வைரஸ் கிருமிகளை அழிப்பதில் மிக சிறப்பாக செயலாற்றுவதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி நிலவேம்பு கஷாயத்தை காய்ச்சல் பாதித்த காலத்தில் பருகி வந்தால் இடைவெளி விட்டு ஏற்படும் காய்ச்சல்களை குணமாக்க முடியும். நமது உடலுக்குள் இருக்கும் உள்ளுறுப்புகளில் கல்லீரல் மிக முக்கியமானது. இந்த கல்லீரல் தான் நமது உணவை செரிமானம் செய்யக்கூடிய பித்த நீரை சுரக்க செய்கிறது. வெள்ளை மற்றும் சிவப்பு இரத்த அணுக்கள் உற்பத்தியை சீராக்கவும் உதவுகிறது. மஞ்சள் காமாலை பாதிப்பிற்குள்ளானவர்கள் மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி நிலவேம்பு கஷாயத்தை பருகி வருவதால் கல்லீரலில் தங்கியிருக்கும் நச்சுக்கள் வெளியேறி மஞ்சள் காமாலை நோய் நீங்க பெற்று கல்லீரல் வலிமை பெறுகிறது. சிலருக்கு கல்லீரலில் ட்ரைகிளிசரைட் கொழுப்புகள் அதிகம் சேர்ந்து விடுவதால் கல்லீரல் வீக்கம் உண்டாகிறது.
நிலவேம்பு கஷாயத்தில் கல்லீரல் வீக்கத்தை குறைக்கும் ஆற்றல் அதிகம் உள்ளன. சுவாச நோய்கள் தீர முன்னெச்சரிக்கையாக இருந்தாலும் ஜலதோஷம் மற்றும் இன்ன பிற காரணங்களால் சிலருக்கு கடுமையான இருமல் மற்றும் வறட்டு இருமல் உண்டாகி அவதியுறும் நிலை இருக்கிறது. மேலும் சுவாச குழாய் மற்றும் நுரையீரல்களையும் கடுமையான வேதனைக்கு உள்ளாக்குகிறது. இத்தகைய சுவாசம் சம்பந்தமான நோய்களுக்கு சிறந்த மருந்து பொருளாக நிலவேம்பு இருக்கிறது என்று மருத்துவ ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. சுவாச கோளாறுகளை சரி செய்ய நிலவேம்பு கஷாயத்தை மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி கொடுத்து வந்தால் நன்மை பெறலாம். இரத்தம் உறைதல். திராம்போசைட் என்பது நமது இரத்தத்தில் இருக்கின்ற உறைவணுக்களாகும். இந்த உறைவணுக்கள் நமது உடலில் ஏற்படும் காயங்களின் போது இரத்தம் அதிக அளவில் வெளியேறாமல் தடுப்பதில் உதவுகிறது. திராம்போசைட்கள் அதிக அளவில் இருந்தாலும் அல்லது மிக குறைவான அளவில் இருந்தாலும் உடலில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக இதயம் சம்பந்தமான குறைபாடுகளை உண்டாக்கும். நிலவேம்பு கஷாயம் அருந்துபவர்களுக்கு இதயத்தில் இந்த த்ரோம்போசைட்கள் அதிகம் சேர்ந்து இரத்தம் உறைந்து விடாமல் தடுத்து இதய பாதிப்பு ஏற்படாமல் காக்கிறது. தோல் வியாதிகள் குணமாக. நமது உடலுக்குள் இருக்கின்ற இரத்த ஓட்டத்திற்கும் சருமத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இரத்தத்தில் கலக்கின்ற நச்சுப் பொருட்கள் மற்றும் தொற்று கிருமிகளால் வெளிப்புற தோலில் சொறி, படர்தாமரை, சிரங்கு போன்றவை ஏற்படுகின்றது. நிலவேம்பு நமது இரத்தத்தில் கலந்து விடுகிற நச்சுக்கள் மற்றும் கிருமிகளை நீக்கும் அரும்பணியை செய்கிறது. குடற்புழுக்கள் நீங்க. நாம் சாப்பிடும் சாக்லேட் போன்ற உணவுகளில் கண்ணுக்கு தெரியாத சிறிய புழுக்கள் சென்று நமது குடலில் தங்கிவிடுகின்றன. இந்த புழுக்கள் நாம் உண்ணும் உணவின் சத்துக்கள் அனைத்தையும் உறிஞ்சிக் கொள்வதோடு நமது உடல் நலத்திற்கு மிகுந்த பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. நிலவேம்பு இலைகளையோ அல்லது நிலவேம்பு பொடியையோ சிறிதளவு நீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து மூன்று நாளுக்கு காலை மாலை தொடர்ந்து அருந்துவதால் வயிறு மற்றும் குடலில் தங்கியிருக்கின்ற தீங்கு விளைவிக்கும் புழுக்கள் அழிந்து மலத்தின் வழியே உடலை விட்டு வெளியேறும். ஜலதோஷத்தால் தலையில் நீர் கோர்த்து கொண்டு அவதிப்படுபவர்களுக்கு நிலவேம்பு கஷாயத்தை இளம் சூடான பதத்தில் தினமும் காலை மற்றும் மாலை வேளையில் பருகி வருவதால் எப்படிப்பட்ட கடுமையான தலைவலியும் நீங்கும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.